Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு அந்த சுடிதார் சைடு ஓப்பன் ஸ்டிச் பண்ணுறதுல நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வருது, சரியாக வர்றது கிடையாது. அது எப்படி நம்ம சரி பண்ணுறது, சரியாக ஸ்டிச் பண்ணுறது, அழகாக இருக்கிற மாதிரி அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். சைடு தையலும் வந்து மார்க் பண்ணி நான் போட்டுட்டேன். இப்படி தான் வந்து நான் 4 4 தையல் வந்து கஸ்டமருக்கு போட்டு கொடுப்பேன். அதனால தான் இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் விட்டுருக்கிற பார்த்தீங்களா துணி, இந்த துணியிலேருந்தே இப்போ நம்ம வந்து ஓப்பனுக்கு நமக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும். மீதி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாமே கொஞ்சம் வந்து துணி விட்டுட்டு இந்த மாதிரி அதே ஷேப்புக்கு நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து போடும்போது உள்ளே நமக்கு அந்த சுருக்கம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த பக்கம் கட் பண்ண மாதிரியே வந்து நான் இந்த சைடும் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேர்த்துக்கு அவங்க செய்கிற அவங்களோட தொழில் பிடிக்குது அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வருது. அதையும் வந்து நான் வந்து ஈவன் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அப்படியே நேராக கொண்டு போயிடலாம். ஏன்னா நமக்கு கீழேருந்து வர்றது நேராக தான் வரணும். அதுக்காக தான் இந்த ஓப்பன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நான் வந்து இவ்வளோ தான் வந்து துணி விட்டுருக்குறேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இப்போ ஃபஸ்ட்டு மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே இந்த சைடு ஓப்பன் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த தையல் வந்து நீங்கள் எத்தனை தையல் போட்டாலும் சரி, 2 தையலோ 3 தையலோ நீங்கள் எவ்வளோ போட்டாலும் போட்டுட்டு, அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவும் தள்ளி தள்ளி இந்த தையல் வந்து நீங்கள் போடக்கூடாது. இந்த தையல் முடிகிற இடம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கணும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ மடிக்கிறதுக்கு விட்டுருப்போமோ அந்த அளவுக்கு வந்து இப்படி மடித்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். ரொம்ப பொடி தையலாலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு மீடியமான தையலாக வச்சுக்கோங்க. இப்படி இந்த இடம் வரும்போது மட்டும் இதை வந்து இப்படி பிரித்து விட்டுக்கோங்க. பிரித்து விட்டுட்டு இதை இப்படி மடிச்சுக்கோங்க. மடித்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், அடியிலேயே நமக்கு எங்கேயும் துணி மாட்டிடக்கூடாது. ஒரு டிஸ்டன்ஸ் கொண்டு வந்துட்டு ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வர மாதிரி கொண்டு வந்துட்டு அதே மாதிரியே வந்து இந்த இதையும் அப்படியே இப்படி மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு இந்த இப்படியே நேராக ஈவனாக கொண்டு வந்துட்டு திருப்பியும் அப்படியே வந்து கீழேருந்து அப்படியே வந்து தையல் போட்டுறோம். மேலேருந்து அப்படியே கீழே தையல் வரை போட்டு கொண்டு வந்துடுறோம். இந்த மடிக்கிறது துணி பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு ஒன்று போல் ஒரே சைஸ் வர மாதிரி மடிச்சுக்கோங்க.
லாஸ்ட் எண்டு வரையுமே வந்து அழகாக அப்படியே கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த இடத்துல கொஞ்சம் தூக்கின மாதிரி வந்ததுனாலும் ஒரு சின்னதாக ஃப்ளீட்ஸ் வர மாதிரி கூட அந்த இடத்துல கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். முன்னாடி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். இப்போ பாருங்கள், இந்த ஓப்பன் சைடு ஓப்பன் ஸ்டிச் பண்ணியிருக்குது இல்லைங்களா, பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது அப்படின்னு. இப்போ இதே மாதிரியே நம்ம இந்த சைடும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே பாட்டம் அடித்து தைச்சதுக்கு அப்புறமேலு நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு தைச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் பண்ணிவிட்டு பாருங்க, அதே மாதிரி நான் கொண்டு வந்து இந்த இடத்துல வரும்போது நம்ம இப்படி பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு இந்த இடம் இது முடியுது அப்படின்னா இது வரையும் பாக்ஸ், அப்புறம் அதை அப்படியே திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு திருப்பியும் வந்து ஒரு ஃபோல்டிங் ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிக்கிட்டு திருப்பியும் இந்த இடத்துல தையல் போட்டு அப்படியே இதை திருப்பி விட்டுடலாம். அப்படியே மேலேருந்து கீழே வரையும் திருப்பி கொண்டு வந்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்களா, நம்ம வந்து இப்போ ஓவர்லாக் போட்டாலும் நம்ம வந்து இது வரையும் போட்டு விட்டுக்கலாம். நமக்கு வந்து இப்போ நம்ம ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு வந்து சைடு பிடிச்சிட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போடுவாங்க. அந்த மாதிரி போடாமல் நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தரலாம். பாருங்கள், இந்த சைடு நமக்கு வந்து இது வந்து ரொம்ப அழகாக வந்திருக்குது இந்த சுடிதார் சைடு ஓப்பன். நிறைய பேர்த்துக்கு வந்து இது மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண தெரியாமல் தான் வந்து கொஞ்சம் தவறுதலாக வந்துடுது. நீங்கள் இந்த இடத்துல எதுவுமே கட்டே கொடுக்க தேவையில்லை. மற்றபடி வந்து சேம் எல்லாம் ஒரே மாதிரி தான். இப்போ கீழ் பாட்டம் நம்ம மடித்து தைச்சிட்டு ரெண்டு பக்கமும் அதுக்கப்புறமேலு வந்து நம்ம திருப்பியும் இன்னொரு லைன் வந்து தையல் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா ஒரு லைனோட விட்டலாம், இல்லை டபுள் ஸ்டிச்சஸ் போடுறீங்க அப்படின்னா டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு டபுள் தையல் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸ்டாப் பண்ணியா? இப்போ ஃபுல்லாக ரெண்டு தையல் வந்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கமே நல்லா நீட்டாக அழகாக வந்து வந்திருக்குது. இங்கே பாருங்கள், எந்த இடத்துலையுமே இந்த சின்னதாக ஒரு பிசுறு இல்லை தூக்குன மாதிரியோ சுருங்கின மாதிரியோ அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.